ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க சொன்னாங்க, கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆகுது ஃபாதர் அப்படின்னாங்க. சரி, குழந்தைக்காக ஜெபிக்கணும். நாங்க குழந்தைக்காக ஜெபிச்சேன். ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் என்னுடைய மனசுல சொன்ன ஒரு விஷயம் நான் அவங்க கிட்ட சொன்னேன். உங்களது லவ் மேரேஜான்னு கேட்டேன். ஆமா ஃபாதர் அப்படின்னாங்க. உங்க அப்பா அம்மாவை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுதுன்னு கேட்டேன். அப்ப அந்த பொண்ணு சொன்னா, ஃபாதர் நான் தான் ஹிந்துவா இருந்தேன், நான் தான் மதம் மாறி கல்யாணத்துக்காக வந்தேன். எங்க அப்பா அம்மாவை நான் பார்த்து 6 வருஷம் ஆகுது ஃபாதர். வீட்டை விட்டு நான் வெளியே வந்து 6 வருஷம் ஆகுது ஃபாதர். அம்மாவை மதிக்காத உனக்கு இன்னைக்கு நீ அம்மாவை ஆகணும்னு ஜெபிச்சு நிக்கிற பாரு. உன்னுடைய அம்மாவை அப்பாவை மதிக்காம நீ வந்துட்ட. அதனால நீ ஒரு ஹிந்துவா இருந்த அதனால கிறிஸ்டியன் ஆனே அப்படின்ற எந்த சந்தோஷமும் எனக்கு இல்லம்மா. சி, ஆண்டவர் உன்னை இதுல படைச்சார் அப்படின்னா, அதுல கொண்டு போய் வச்சார் அப்படின்னா, அதுக்கப்புறம் நீ அங்கிருந்து உன்னை திருடிட்டு தான் வந்தான். இவன் திருடிட்டு தான் வந்தான். கல்யாணத்துக்காக கிறிஸ்டியன் ஆகக்கூடாதுங்க. கல்யாணத்துக்காக கிறிஸ்டியன் ஆகக்கூடாது. If you are becoming a Christian, become Christian for Christ, not for marriage. திருமணத்துக்காக ஒருத்தர் கிறிஸ்தவத்தை தழுவக்கூடாது. அது நீங்க கட்டாயப்படுத்தாதீங்க, அது பாவம். அது நான் 6 வருஷம் உன்னை காதலிச்சிட்டேன். காதலிச்ச பிறகு நீ என்னை கல்யாணம் பண்ணணும்னா நீ என்னுடைய மதத்துக்கு வரணும் அப்படின்றதுல ஒரு சுயநலம் இருக்குல்ல. அப்ப என்ன காதல் அது இல்லையா? 6-7 வருஷம் காதலிச்சிட்டேன், காதலிக்கும் போது தெரியல, ஆனா கல்யாணம் பண்ணணும்னா நீ என்னுடைய மதத்துக்கு வா. அப்படி கல்யாணம் பண்ணவங்க இருப்பீங்க. ஆமா ஃபாதர், என்னை திருடிட்டு தான் வந்துட்டாங்க ஃபாதர் வீட்டுல இருந்து, இப்பதான் தெரியுது.